ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SR Balu மீன் கடை. நம்மளுக்கு பாருங்கள், கன்னியாகுமரியிலேருந்து இந்த புளோமியா சங்கரா வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டான மீன் பாருங்கள், அப்படியே லைவாக வந்திருக்கு. 48 நாள் தடகாலம் முடிஞ்சு இப்போ தான் வந்திருக்கு பாருங்கள். இந்த வாரம் வந்துச்சு ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள், சண்டேக்கு பாருங்கள். இது அயிலப்பாறைன்னு சொல்லுவாங்க, பொன்னம்பாறைன்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட்டான மீன், ஃப்ரைக்கு குழம்புக்கு நல்லா ருசியாக இருக்கும் பாருங்கள். நல்லா வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ஒயிட் இறால் இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது. இது பாருங்கள், படா சைஸ் பெருசு ஒயிட் இறால், கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், பொட்டு நண்டு, சூப்புக்கு சளிக்கெல்லாம் குடிக்க நல்லாயிருக்கும் இந்த நண்டு பாருங்கள், பொட்டு நண்டுன்னு சொல்லுவோம். ப்ளூ நண்டு வரும் நம்மக்கிட்ட. இங்கே பாருங்கள், மஞ்சப்பாறை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள், லைவாக வந்திருக்கு. நல்லா ஃப்ரைக்கெல்லாம் கல்லில் போட்டு சாப்பிட்டா சூப்பரான மீன் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது மஞ்சப்பாறை தான் எல்லாமே. நம்மளோட ஒரு 30 கிலோ மஞ்சப்பாறை வந்திருக்கு. நல்லா சூப்பரான மீன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு ஒரு வெரைட்டிஸாக என்னென்னு காட்டுறேன். நம்மளோட டோர் டெலிவரி கிடைக்கும் SR Balu மீன் கடை, சண்டே தவிர. பாருங்கள், கொடுவா, ஒரிஜினல் கொடுவா, அசல் கொடுவான்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டான மீன் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் லைவாக நம்மளுக்கே வருது, நாமளே டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறோம் பாருங்கள், நல்லா வருது. வஞ்சரம் இருக்குது பாருங்கள், அரை கிலோக்கு அரை கிலோ சைஸு, 1 கிலோ சைஸு வஞ்சரம் வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டான மீன் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊளி மீன், சீலான்னு சொல்லுவாங்க, ஊளின்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஃப்ரை குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். முள் இல்லாத மீன், குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், வஞ்சரம் மாதிரியே இருக்குது இதுவும். அடுத்தது பாருங்கள், கொடுவான்னு சொல்லுவோம். இது பாருங்கள், மதனா கொடுவான்னு சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும், முள் இருக்காது, குழந்தைங்கள்லாம் கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டான மீன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். அது பாருங்கள், பரலா பாறைன்னு சொல்லுவோம். நல்லா டேஸ்ட்டான பாறை பாருங்கள். தூண்டில் வந்திருக்கு நம்மளுக்கு பாருங்கள், கன்னியாகுமரியிலேருந்து வந்துச்சு. SR Balu நம்ம வீடியோ அப்படியே சப்ஸ்கிரைப்.